மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் 195 வேட்பாளர்கள் அடங்கிய முதல் கட்ட பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. பிரதமர் மோடி மீண்டும் வாரணாசி தொகுதியில் போட்டியிட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் 195 வேட்பாளர்கள் அடங்கிய முதல்கட்ட பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக தேசிய பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே பாஜகவின் முதல்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளார். அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் வாரணாசி தொகுதியில் போட்டியிடுகிறார். 16 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் வேட்பாளர்கள் இதில் இடம்பெற்றுள்ளார்கள். உத்தரப்பிரதேசத்தில் 51 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள், மேற்கு வங்கத்தில் 20, டெல்லியில் 5, கோவா மற்றும் திரிபுராவில் தலா 1 என வேட்பாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இந்த முதல் கட்ட பட்டியலில் மத்திய அமைச்சர்கள் 34 பேர், மக்களவை சபாநாயகர், 2 முன்னாள் அமைச்சர்கள் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். மேலும் 28 பெண் வேட்பாளர்கள், 47 இளம் தலைவர்கள் இந்த பட்டியலில் இருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில் மீண்டும் போட்டியிட இருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத்தின் காந்திநகர் தொகுதியிலும், சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா போர்பந்தர் தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். மத்திய அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் அசாமின் திப்ருகர் தொகுதியிலும், மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அருணாச்சல பிரதேசத்தின் மேற்கு தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையின் கீழ் மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுத்துள்ளது என்று குறிப்பிட்டு பேசிய பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர், வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் பாஜக 370 தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதையே கட்சி இலக்காக கொண்டுள்ளது என்று கூறியுள்ளார். இதேபோல மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் ஜம்மு காஷ்மீரின் உதம்பூர் தொகுதியிலும், பிப்லப் தேப்குமார் திரிபுராவின் மேற்கு தொகுதியிலும், ஹேமமாலினி உத்தரப்பிரதேசத்தின் மதுரா தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் லக்னோ தொகுதியிலும், ஸ்மிருதி இரானி அமேதி தொகுதியிலும், சுவாதி நிரஞ்சன் ஜோதி ஃபதேபூர் தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். மலையாள நடிகர் சுரேஷ் கோபி திருச்சூர் தொகுதியிலும், கிருஷ்ணகுமார் பாலக்கோடு தொகுதியிலும், சோபா சுரேந்திரன் ஆலப்புழா தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் 195 வேட்பாளர்கள் அடங்கிய இந்த முதல் கட்ட பட்டியலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் பெயர் எந்த பெயரும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.